அமெரிக்காவை சேர்ந்த Graham E. Fuller ஒரு புத்தகம் எழுதுறாரு, A World Without Islam. இஸ்லாம் அப்படிங்கிற ஒரு மார்க்கம் இந்த உலகத்தில் இல்லாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த உலகம் வந்து எப்படி இருக்கும்? நாகரிகத்தில் வறுமை அடைந்திருக்குங்கிறார். நாகரிக வறுமை, வறுமைன்னு சொன்னால் பொருளாதார வறுமைங்கிறது நமக்கு சாப்பாட்டுக்கு இல்லை, அடிப்படை வசதிகளை நம்மளால் பெற முடியல அப்படிங்கிறது ஒரு வகை வறுமை. நாகரிகத்தில் வறுமை அப்படிங்கிறது, நாகரிகம் அப்படின்னா என்னன்னு சொன்னால் ஒரு மனித இனத்தினுடைய வளர்ச்சி தான் நாகரிகம். இதனுடைய உட்பொருள் என்ன, அவங்க என்ன சொல்ல வரார் அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்துக்கு நாகரிகத்தை இஸ்லாம் தான் கொடுத்துருக்கு. இன்னைக்கு நாகரிகத்தில் சாணி கொம்புல இருக்கிறதா சொல்றவங்க யாருன்னு சொன்னால் ஐரோப்பியர்கள். அந்த ஐரோப்பியர்களுக்கே நாகரிகம் கொடுத்தது வந்து இஸ்லாம் தான். ஐரோப்பா கண்டமே இருளில் மூழ்கி கிடந்த போது அங்க அறிவொளி யார் மூலமா வந்துச்சு அப்படின்னு சொன்னா ஸ்பெயின் மூலமா முஸ்லீம்கள் தான் கொண்டு, அரேபியர்கள் தான் கொண்டு போறாங்க. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்க, இஸ்லாம் இல்லைன்னு சொன்னா இந்த உலகம் நிம்மதியா இருந்திருக்கும், இஸ்லாம் தான் இன்னைக்கு வந்து காட்டுமிராண்டித்தனங்களை வந்து பிற்போக்குத்தனங்களையும் காட்டுமிராண்டித்தனங்களும் இந்த உலகத்துல வந்து இஸ்லாம் தான் இன்னைக்கு வந்து தக்க வச்சுக்கிட்டு இருக்கு, அல்லது இஸ்லாம் தான் போதிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இஸ்லாமிய நாடுகள்ல இந்த உலகத்தினுடைய மிக பெரிய வல்லரசாகிய அமெரிக்காவினுடைய ஒரு அதிகாரியாக, மிக முக்கியமான அதிகாரியாக காட்டுமிராண்டிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உலகத்துல எல்லாருமே வந்து ஆப்கானிஸ்தானை வந்து அப்படிதான் சொல்றாங்க. அந்த ஆப்கானிஸ்தான் நாட்டில் அமெரிக்காவினுடைய ஒரு அதிகாரியா, அவனுடைய ஸ்டேஷன் ஹெட்டா கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஆண்டு காலம் அங்கிருந்து வேலை செஞ்சுட்டு அவர் வந்து அந்த அனுபவத்தை வச்சு தான் அவர் எழுதுறாரு, நாகரிகத்தில் வறுமை அடைந்திருக்கும் அப்படின்னு சொன்னா நாகரிகம்ங்கிறது என்னங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னு அர்த்தம்.